மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம காவேரி திரும்ப திரும்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறதுனால நிவின் கோவிலுக்கு வர்றதுக்கு ஒத்துக்கிறாரு. ஆனால் காவேரி சொல்கிற எந்த விஷயத்தையும் செய்கிற ஐடியாவில் நம்ம நிவின் இல்லை. இந்த பக்கம் விஜய்க்கு பேரதிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு காவேரி சொன்னாங்க. ஆனால் பேரதிர்ச்சி ஆக போகிறது நம்ம காவேரி தான். ஏன்னா வெண்ணிலாவை எப்படியாவது கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு ராகினியும் அஜயும் ஒரு பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து கா காவேரியை நிவின் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக தான் பிளான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நிவின் நினைக்கிறா, நம்ம காவேரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறது நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஏன்னா காவேரியை விட்டு கொடுக்கறதா அவர் பிளான்லேயே இல்லை. இந்த பக்கம் நம்ம காவேரி நிவின் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, எப்படியாவது யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. கோவிலுக்கு போகிறாங்க, எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே போகுது. அப்போ நிவின் சொல்கிறாரு, நீ என் மேலே வச்சிருந்த காதல் இன்ஃபாக்சுவேஷன்னு சொல்லிட்ட, நான் வந்து உன்னை லவ் பண்ணேன், நீ நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தேன். அதை காதல்னு புரிஞ்சுக்கிட்டு யமுனா தப்பான ஒரு முடிவு எடுத்ததுக்கு நானும் ஒரு பொறுப்புன்னு சொல்லிட்டேன். ஓகே, எல்லாமே இருக்கட்டும், ஆனால் நீ வந்து என்னை லவ் பண்ணலைன்னு சொல்லிட்ட, உனக்காக நான் எதுக்கு நீ சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுவும் உன் தங்கச்சியை, கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. விஜய் ஏதாவது பேசி சரி பண்ண போறாருன்னு வெயிட்.